ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு விவசாயிகளுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்குறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்ன போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. விவசாயிகள் பயிர்க்கடன் பெற வங்கிகளையோ அல்லது கூட்டுறவு சங்கங்களையோ அணுகும்போது ஆவண சரிபார்ப்பு மற்றும் இதர நடைமுறைகள் காரணமாக குறைந்தபட்சம் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் இருந்தது. இந்த காலதாமதத்தால் சரியான நேரத்தில் உரம், விதைகள் போன்ற விவசாய இடுபொருட்களை வாங்க முடியாமல் விவசாயிகள் சிரமப்பட்டனர். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த காத்திருப்பு காலம் முற்றிலுமாக நீக்கப்பட்டு விண்ணப்பிக்கும் அன்றே கடன் வழங்கப்படுவதால் விவசாயிகள் தங்கள் சாகுபடி பணிகளை தாமதமின்றி மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் தங்கள் பகுதியிலுள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை நேரடியாக அணுகி விண்ணப்பிக்கலாம். இது தவிர தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் சில குறிப்பிட்ட தனியார் வங்கிகளில் விவசாய கடன் பிரிவுகளிலும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. மேலும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசின் உழவன் செயலி மூலமாகவும் வங்கிகளின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்துக்கு சென்று ஆன்லைனில் எளிதாக விண்ணப்பிக்கலாம். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா, இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக 5 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். இருப்பினும் இந்த தொகையானது சாகுபடி செய்யப்படும் பயிரின் வகை, நிலத்தின் பரப்பளவு மற்றும் விவசாயிகளின் தேவையை பொறுத்து மாறுபடும். இந்த திட்டத்தின் விண்ணப்பிக்கும் போது இ அடங்கல் சான்றிதழ், சிட்டா, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல் ஆகியவை தேவை. சரியான நேரத்தில் கடனை திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு அரசு சார்பில் வட்டி மானியம் மற்றும் ஊக்கத்தொகை போன்ற சலுகைகளும் வழங்கப்படும். பயிர்க்கடன் பெற தேவையான தகுதிகள் என்னென்னா, தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். சொந்தமாக விவசாய நிலம் வைத்திருப்போர் அல்லது பதிவு செய்யப்பட்ட குத்தகைதாரர்கள் இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற தகுதியானவர்கள். விண்ணப்பதாரரின் வயது 18 முதல் 60 வயதுக்குள் இருக்க வேண்டும். இந்த குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த பயிர்க்கடனானது வழங்கப்படும். வேறு ஏதாவது வங்கிகளில் பெற்ற கடன்களை முறையாக திரும்ப செலுத்தி இருக்க வேண்டும்.